நீங்க பர்னிச்சர்ஸ் வாங்கணுமா? ஸ்டீல் பர்னிச்சர்ஸா, உடன் பர்னிச்சர்ஸா, கைராசியான பர்னிச்சர்ஸா, நம்பிக்கையான பர்னிச்சர் ஷோரூமா, நீடித்து உழைக்கக்கூடிய பர்னிச்சர்ஸா இருக்குமா, நியாயமா வாங்கக்கூடிய விலையில கிடைக்குமா? உங்க எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதில் சேலத்தின் அடையாளமான ஏசன் எழில் பர்னிச்சர்ஸ்.
இப்போ நீங்க மேல பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து ஒரு சிங்கம் பொம்மை. சேலம் அம்மாப்பேட்டை மெயின் ரோட்ல ஒரு பழங்கால சேலத்தின் பழங்கால மெத்தைகள்ல ஒண்ணு சிங்கமெத்தை. சிங்கமெத்தைங்கிறது இந்த அம்மாப்பேட்டை மெயின் ரோட்ல முக்கியமான லேண்ட்மார்க்கு, பழங்கால மெத்தைகள்ல ஒண்ணு. அது காரணம் வந்து இங்க பாருங்க, மேல அந்த சிங்க பொம்மை இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி இந்த மெத்தையோட ரெண்டு பக்கமும் ரெண்டு சிங்க பொம்மை இருக்கும். அந்த ரெண்டு சிங்க பொம்மை இருந்ததுனால இதுக்கு சிங்க மெத்தைன்னு பேரு. இப்ப இது காலப்போக்கில் இது படிப்படியா படிப்படியா மாற்றம் பெற்று ஒரு சிங்கம் வந்து இடிச்சு புது வீடா கட்டிட்டாங்க அங்க. இப்போ ஒரே ஒரு சிங்கம் மட்டும்தான் இருக்குது. இந்த பழைய சிங்கம், இந்த சிங்கத்தை காமிப்ப, இந்த பழைய சிங்கம் ஒரு சிங்கம் தான் இருக்குது. இப்ப இந்த கட்டடமும் இடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பழைய காலத்து இந்த கட்டடமும் பாரு, இங்க பாரு, எல்லாம் இடிச்சிட்டு இருக்கிறாங்க, புதுசா கட்டுறாங்க. ஸோ சேலத்துல பழங்கால மெத்தைகள்ல ஒன்றான சிங்க மெத்தை வந்து இப்ப டிமாலிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான லேண்ட்மார்க். இங்க சிங்கமெத்தை டவுன் பஸ் ஸ்டாப் இருந்தது. இன்னைக்கு சிங்கமெத்தை பக்கத்துல சிங்கமெத்தை எதிரில்னு சொல்லி முக்கியமான சிங்கமெத்தை வந்து ஒரு அந்த காலத்துல 70s 80s 60ஸ்ல மறக்க முடியாத லேண்ட்மார்க்கு. ஒரு சிங்கம் ஆல்ரெடி போயிடுச்சு, இப்ப இன்னொரு சிங்கம் இருக்கு, அதுவும் இடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம பதிவு செய்யணுங்கிறதுக்காக இது ஒரு முக்கியமான லேண்ட்மார்க்னால இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். பக்கத்துல வீடு கட்டுறவங்க பாருங்க, ஒரு ரெண்டு சிங்கம் அந்த பழைய ஞாபகத்துக்காக புதுசா ரெண்டு சிங்கம் வச்சிருக்கிறாங்க. அந்த பழைய மாதிரியே இருந்ததுக்காக அடையாளமா இப்ப புதுசா ரெண்டு சிங்கம் வச்சிருக்கிறது பாராட்டுக்குரியது. சேலத்தின் பழங்கால மெத்தைகளில் ஒன்றான முக்கிய லேண்ட்மார்க்கா இருந்த இந்த சிங்கப்பூர் வந்து என்னுடைய சிறு வயது நாட்கள்ல மறக்க முடியாத சிங்க பொம்மை இது. இந்த பகுதி சௌராஷ்டிரா மக்கள், வட்டக்கோயிலிருந்து அம்மாப்பேட்டை போற எல்லா மக்களாலும் மறக்க முடியாத பில்டிங் இந்த சிங்க மெத்தை. அந்த ஒரு சிங்கம் தான் இப்ப மீதி இருக்கு, நல்லா பாத்துக்கோங்க. விரைவில் அந்த சிங்கம் அகற்றப்படும். பழங்கால இந்த மெத்தை வந்து இப்ப இடிச்சிட்டு இருக்காங்க. இத ஒரு பதிவுக்காக இதை நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக பதிவு பண்ணேன். நன்றி, வணக்கம். ஈசன் எழில் விழியன்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சிங்கமெத்தை இடிக்கிறதுக்கு முன்பாக எடுக்கப்பட்ட படங்கள். இரண்டு பக்கமும் சிங்க பொம்மைகள் கம்பீரமாக இருக்க கட்டப்பட்ட பழங்கால மெட்ராஸ் தார்சு கட்டிடம் இது. சிங்கமெத்தை என்று மக்களால் அழைக்கப்பட்டு மிகவும் பிரபலமானது.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.